அயோத்தியில் வீழ்த்தியதை போன்று குஜராத்தில் நடைபெறப்போகும் அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவை Congress கட்சி வீழ்த்தும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi சூளுரைத்துள்ளார்.
இந்துக்களை பற்றி நாடாளுமன்றத்தில் Rahul Gandhi அவதூறாக பேசியதாக குற்றம் சாட்டி குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள Congress கட்சி அலுவலகம் சூறையாடப்பட்டது. இந்த தாக்குதலை பாஜக மற்றும் RSS அமைப்பினர் நடத்தியதாக கூறப்படும் நிலையில் அங்கு சென்ற Rahul Gandhi மாநில Congress நிர்வாகிகளுடன் கலந்துரையாடினார். Congress கட்சியின் மாநில அலுவலகம் உடைக்கப்பட்டதைப் போன்று குஜராத்தில் பாஜக அரசும் தகர்க்கப்படும் என்று Rahul Gandhi சூளுரைத்தார். 30 ஆண்டுகளுக்கு பின்னர் குஜராத்தில் Congress ஆட்சி அமையப்போகிறது என்று கூறியுள்ள ராகுல், அயோத்தியில் பாஜகவை தோற்கடித்ததைப் போன்று குஜராத்தில் மோடியையும் பாஜகவையும் தோற்கடிப்போம் என்று சவால் விடுத்துள்ளார். அயோத்தியில் விமான நிலையம் கட்டப்பட்டபோது அங்குள்ள விவசாயிகள் தங்கள் நிலங்களை இழந்தார்கள் என்றும் Rahul Gandhi குற்றம் சாட்டியுள்ளார். ராமர் கோயில் குடமுழுக்கு விழாவுக்கு உள்ளூர் மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டிய Rahul Gandhi, அந்த விழாவில் அம்பானியை அதானியை மட்டுமே பார்க்க முடிந்ததாகவும் கூறினார்.
अयोध्या का इंटरनेशनल एयरपोर्ट बना, बड़ा एयरपोर्ट। जमीन किसकी गई? अयोध्या के किसानों की जमीन गई। आज तक उनको सही मुआवजा नहीं मिला। और तीसरी बात इन्होंने बताई मुझे, तीसरी बात राहुल जी, अयोध्या की जनता को बहुत गुस्सा आया जब उन्होंने देखा कि राम मंदिर के इनॉग्रेशन में अयोध्या का एक भी व्यक्ति नहीं था।
குஜராத் சட்டப்பேரவை தேர்தலில் தோல்வி அடைந்ததற்கு மாநில Congress இல் உள்ள குறைபாடுகளும் காரணம் என்று Rahul Gandhi சுய விமர்சனம் செய்துள்ளார். திருமண ஊர்வலத்திற்கு பயன்படும் குதிரைகள், பந்தயத்திற்கு பயன்படும் குதிரைகள் என்று இரண்டு வகை குதிரைகள் உண்டு என்று குறிப்பிட்ட ராகுல், திருமண குதிரையை பந்தயத்திற்கும் பந்தய குதிரையை திருமணத்திற்கும் குஜராத் Congress பயன்படுத்தியதால் தோல்வி ஏற்பட்டதாக கூறி கூட்டத்தில் சிரிப்பலையை ஏற்படுத்தினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.